சோனி சோனி, இந்த புள்ள எங்கதான் போவான்னு தெரியலையே. அடியே சோனி, ஏ சோனி, உனக்கு கூப்பிட்ட காதை கேட்காதா? இங்க தாம்மா இருந்தா, பூமாரி கிட்ட தான் ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன். இருங்க ஏ பூமாரி, நான் இரு பூமாரி, அப்புறமா கூப்பிடுறேன். ஆ சொல்லுங்கம்மா, என்ன? ஏண்டி இப்பதானடி காலேஜ்ல இருந்து வந்தீங்க? அவ காலேஜ்ல முழுக்க உன் கூட தான் இருப்பா. அப்பெல்லாம் பேசாம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னடி ஃபோன் பண்ணிட்டு இருக்கற? அம்மா பசிக்குதுன்னு சொன்ன இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கற. போ, என்னமோ நூடுல்ஸோ கீடுல்ஸோ ஏதோ கேட்டீங்க, அது செஞ்சு வச்சாச்சு. போய் ஆறதுக்கு முன்னாடி போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. எங்க அவளை காணோம் மாயாவ? அவ பாத்ரூம்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கறாமா, மேக்கப் பண்ணிட்டு வரக்கு ஏழு மணி நேரம் ஆகும். சரி நான் போய் போட்டு சாப்பிடுறேன், எனக்கு பசிக்குது. சரி சரி, ரெண்டு பேர்த்துக்கு தான் செஞ்சிருக்கிறேன். நீ போட்டுட்டு அவளுக்கு கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு நல்லா மூடி வச்சிரு, சரியா? சரி அவ ரெடி ஆயிட்டு வந்து சாப்பிடட்டும். சரி நான் கொஞ்சம் மாவு அரைச்சிட்டு வரேன்டி போய். ரெண்டு பேரும் ஏதோ ஓரியாட்டம் போடாம வீட்லயே இருங்க. நான் வந்துடுறேன். அப்பா வரக்குள்ள போய் மாவு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். மசாலா பொருளெல்லாம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சா போய் அரைக்காம அப்படியே கிடக்குது எல்லாம். ஏமா இப்ப போறீங்க? காலையிலே போயிருக்கலாம்ல. ஏ காலையில போலாதாண்டி நினைச்சேன். அதுக்குள்ள அதான் சிம்ரனோட அண்ணனுக்கு அதான் பொண்ணு பாக்குறதுக்கு அந்த அவங்க எல்லாம் வந்திருந்தாங்கல்ல, அப்புறம் அங்க போயிட்டேன். சரி அதனாலதான் போக முடியல. இப்ப பாரு எல்லாம் சுத்தமா வீட்டுல தீந்து போச்சு. அதை அரைக்கல அரைக்கலாம் நிறுத்தி வச்சு மூணு நாலு நாள் கிடக்குது, அரைக்கிறதுக்கே போகவே முடியல. இன்னைக்கு எப்படியும் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன். மாவு அரைக்கிறதுக்கு ஃபோன் பண்ணி கேட்ட கூட்டம் இல்லையா, வர சொன்னாங்க. நான் போன பஸ்லயே திரும்பி வந்துடுறேன், சரியா? இப்ப அஞ்சு மணிக்கு ஒரு பஸ் வரும்ல, அஞ்சரை மணிக்கு என்னமா, அதுல போயிட்டு நான் அடுத்த பஸ்ல திரும்பி வந்துடுறேன். நான் மலர வர சொல்லியிருக்கிறேன், அவளும் நானும் தான் போறோம். சீக்கிரமா வந்துடுறோம், சரியா? சரிம்மா, போயிட்டு சீக்கிரமா வாங்க. சரி சரி நான் வந்துடுறேன். நீ அவகிட்ட சொல்லிடு, சரியா? அவகிட்ட சொல்லிட்டு போலான்னு பார்த்தா இன்னும் பாத்ரூம் விட்டே வெளியே வர மாட்டேங்கிறா. சரி நீ சொல்லிடு அவகிட்ட. ஆ சரிங்கம்மா. அம்மா படிக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்களா உனக்கு? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இப்பதானம்மா காலேஜ் திறந்துருக்குது, ரெண்டு மூணு நாள் தானம்மா ஆச்சு. ஒரு வாரம் கழிச்சு தாம்மா அதெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ சும்மா தாம்மா போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். சரி நீங்க போயிட்டு வாங்க, போங்க சீக்கிரமா. அப்படியா? சரி சரி, என்னமோ போ, என்னமோ சொல்றீங்க. சரி அது கிடக்குது. இது துவச்ச துணியெல்லாம் சேர் மேல அப்படியே கிடக்குதுடி ரெண்டு நாளா. நான் அதை மட்டும் மடிச்சு வச்சிரு, சரியா? ஆ சரிம்மா.
அத்தை அத்தை.
ஏன் சின்ன புள்ள, உங்க அண்ணன் வீட்டுல இருந்து வரக்கு இந்நேரம் மணிவியா நீ? அவங்க தான் காலையிலே போயிட்டாங்கல்ல, அப்புறம் எங்கடி போன?
சரி சரி, நான் எங்க போனேங்கிறதெல்லாம் அப்புறமா வந்து சொல்றேன். இப்போ எங்க ஏதோ மசாலாலாம் அரைக்கணும், நீங்களே சீக்கிரமா எடுங்க. அந்த சீத்தாக்காவோ மலரக்காவோ ஏதோ அரைக்கிட்டு போறாங்களாமா, அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கூட போய் நானும் அரைச்சிட்டு வந்துடுறேன். நீங்க வேற ஒரு வாரமா அரைச்சிட்டு வா அரைச்சிட்டு வான்னு சொல்லிட்டு கிடந்தீங்க. சரி சீக்கிரம் எடுத்து கொடுங்க. நான் அப்புறம் எங்க போனேன் என்னங்கிறதெல்லாம் வந்து சொல்றேன். நம்ம ஊருக்குள்ள எல்லாம் பெரிய பெரிய வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது, எதுவுமே தெரியாம நீங்க வாட்டுக்கு சோறாக்குற குழம்பாக்குறேன்ட்டு உட்காந்துட்டு மருமக்களை திட்டுற அப்படின்னு சொல்லி என்னை திட்டிட்டு கிடக்குறீங்க. ம், சரி போங்க, எடுத்துட்டு வாங்க.
என்னடி சின்ன புள்ள, ஏன்டி இவ்வளவு நேரம்னு கேட்டா என்னென்னமோ கதை சொல்லிட்டு இருக்கிற? சரி இரு அம்மா, சரி இரு, நான் முதல்ல எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். அம்மா இந்நேரத்துக்கு கடைக்கு போயிட்டு அப்புறம் எப்ப வருவா வீட்டுக்கு?
நான் எங்க போனாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். வீட்டுக்கு வந்து வராம எங்க போக போறேன்? அதான் அந்த அக்கா அவங்க தான் வர்றேன்னு சொல்றாங்கல்ல, அவங்களும் தானே போறாங்க. அவரு அரைச்சது வர வேண்டியதா, வேற எங்க போக போறேன் நானு?
சரி சரி இரு வரேன்.
என்னத்தா எடுத்துட்டீங்களா? எடுத்து தானே வச்சிருக்கிறேன்னு சொன்னீங்க, அதை எடுத்துட்டு வரக்கு ஏன் இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாப் கிட்ட வந்துட்டாங்களாமா, சீக்கிரம் கொடுங்க.
இருடி சின்ன புள்ள, இப்பதான் ரொம்ப ஆத்திரப்படுவா. இப்பதானடி வந்து சொன்னேன், எடுத்து தர வேண்டாமா? கொஞ்சம் சீத்த நில்லு வரேன்.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
இந்த சின்ன புள்ள, இந்த வாட்டி இது ரெண்டு மட்டும் அரைச்சிட்டு வா. அப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் அரைக்கோனே, அது கொஞ்சம் இருக்குது, அது தீரட்டும். நீ எல்லாம் வாங்கி தான் வச்சிருக்கிற, அது வேற நான் வறுத்து வைக்கலடி. நீ வந்து இப்படி திடுதிப்புன்னு கேட்பான்னு எனக்கு தெரியல. சரி முதல்ல இப்படி இதை எடுத்து வச்சது மட்டும் அரைச்சிட்டு வா, அப்புறம் வேணா போய் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வருவியாமா ஒரு வாரம் கழிச்சு போய், சரியா?
என்னமோ ஏதோ ஒன்று கொடுங்க. இப்போ என்ன இதில் என்ன கோதுமையோ என்ன அது என்னது அரிசியா?
ஆமாடி சின்ன புள்ள, அதான் கோதுமை எல்லாம் கழுவி காய போட்டு எல்லாம் சாக்கில் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் பாரு, இது அரிசியும் அதே மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, அதான் கொலா புட்டு இடியாப்பம் அந்த மாதிரி சுட்டுக்கலாம்ல. எங்க ஏதாவது வெளியே வாங்கிட்டீங்களான்னு எவன் வந்து நிக்கிறான், அவன் பாட்டே சத்தம் கொடுத்து போயிடறான். வாங்கவே முடிய மாட்டேங்குது. எனக்கு திங்கறதுக்கு ஆசையா இருக்குது, அதை நம்ம வாங்கி கூட திங்க முடியல. சரி நம்மளே வீட்டிலே செஞ்சுக்கலாம், அதனால நீ கொஞ்சம் அரிசியெல்லாம் அரைச்சிட்டு வந்துரு, சரியா?
ஆ சரிங்க அத்தா. சரி காசு கொடுங்க அரைக்கிருக்கே.
இதுக்கு எவ்வளோடி ஆயிரம் போகுது? அதான் உங்ககிட்ட ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் கொடுத்தல, அதுல ஏதாவது பாக்கி காசு இருந்தா அரைச்சிட்டு வா. அப்புறம் என்கிட்ட இப்ப சில்லறை இல்ல, நான் அப்புறமா தரேன் உனக்கு.
சரி அத்தா, அப்புறமா எனக்கு மறுபடியும் அப்புறம் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்.
எதுக்கு இந்த மாவு அரைக்கிறக்கா?
ஆமா அத்தா, அந்த காசெல்லாம் தீர்ந்து போச்சு அத்தா. கொஞ்சம் தான் இருக்குது, அதை அரைச்சிட்டு வந்து தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கணும். சரி நான் போயிட்டு வரேன்.
என்னடி சின்ன புள்ள அநியாயமா இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு நாள் என்னடி செலவு பண்ண அப்படி?
சரி ஆயிரம் ரூபா கொடுத்துட்டீங்க. ஆயிரம் ரூபா ஒரு செகண்ட்ல ஆயிரம் ரூபா செலவாகுது. ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் நான் செலவு பண்ணலையாமா. நான் அப்புறமா வந்து உங்களுக்கு கணக்கு சொல்கிறேன். சரி இப்போ அவங்களாம் கிளம்பிட்டாங்களாமா. அப்புறம் பஸ் வர நேரம் ஆயிடுச்சு, அப்புறம் விட்டு அது போயிடும். சும்மா இனி மறுபடியும் காரில் வேறு பெட்ரோல் இல்லை ஒன்றுமே இல்லை. நான் போயிட்டு வரேன் சரியா?
சரி சரி, பார்த்து சூதனமா போயிட்டு சீக்கிரமா வா.
ஆ சரி, அந்த மூட்டை கொஞ்சம் பிடிங்க, தலையில ஏற்றி வச்சுட்டு போகிறேன். இதில் வேறு ஏதாச்சும் போட்டு வைக்க மாட்டீங்க, எப்போ பார்த்தாலும் இந்த மூட்டையை கட்டி வச்சிடுறது.
ஏய், இந்த மாதிரி இருந்தா தானே உனக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு என்ன எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், செய்கிறவங்களுக்கு தானே தெரியும் ஃபஸ்ட்டு என்னன்னு.
ஐயோ இவ பெரிய வேலை செஞ்சு கிழிச்சிட்டா. இந்த மாவு அரைச்சிட்டு வரக்கு பெரிய வேலையாடி உனக்கு.
ஆமாம் ஆமாம், இவங்க செய்கிற வேலையால பெரிய பெரிய வேலை தான், நம்ம செய்கிறதெல்லாம் சின்ன வேலை தான். எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாமியாருங்கனாலும் இப்படி தான் இருப்பாங்களோ என்னமோ போ.
என்னடி அங்க புலம்பிட்டே போற?
ஒன்றும் இல்லத்த, நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். அதான் நீங்கள் தனியாக உட்காந்துட்டு போர் அடிக்கும் உங்களுக்கு, அந்த ராமையாத்தா கிட்ட போய் பேசிகிட்டு இருங்க போங்க. அதான் பையன் தான் டியூஷனுக்கு போயிருக்கிறான்ல, நீங்கள் போய் சித்த நேரம் பேசிகிட்டு இருங்க, நான் அதுக்குள்ளே வந்துடுறேன்.
ஆமா சின்ன புள்ள, நான் வேற அவளை பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. சரி நான் அப்படியே அவளை பார்த்து பேசிட்டு வரேன் கொஞ்ச நேரம், நீ போயிட்டு வா போ.
ம்
தம்பி இவ்வளவுதான்ப்பா, இது சீக்கிரமா கொஞ்சம் அரைச்சு கொடுக்குறியா தம்பி?
ஆ சரிக்கா சரிக்கா, அரைச்சு தரேன். இது என்ன கோதுமை அரிசி, அது என்னக்கா?
தம்பி அது மிளகாத்தூள் அரைக்கணும்ப்பா அதுல.
ஓ அப்படியாக்கா. அப்போ இதெல்லாம் என்ன கோதுமை மூணு இருக்குது, அரிசி ரெண்டு இருக்குது, அஞ்சு அஞ்சு கிலோவாக்கா?
ஆமா தம்பி, அஞ்சஞ்சு கிலோ தான் எல்லாமே. எவ்வளவு நேரம் ஆகும்?
அக்கா எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலதாக்கா ஆகும். நீங்க வேணா இங்க பக்கத்துல ஏதாவது வாங்கணும்னா போய் வாங்கிட்டு ஏதாவது போகணும்னா போயிட்டு வாக்கா. எப்படி இருந்தாலும் ஒன் ஹவருக்கு மேல ஆகுக்கா இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. லேட் ஆகுக்கா கொஞ்சம். நீங்க மூணு பேர் ஒன்னா தானே எடுத்துட்டு போவீங்க. ஒவ்வொருத்தருக்குனா கூட ஏதோ சீக்கிரம் சீக்கிரம் ஆயிரும். அப்புறம் எல்லாம் ஒன்னா அரைக்கணும்னா கொஞ்சம் நேரம் ஆகும்க்கா. எப்படி ஒன் ஹவருக்கு மேலேயே ஆகுக்கா. நான் சீக்கிரமா அரைச்சு தரேன். நீங்க வேணா ஏதாவது வெளியே ஏதாவது வேலை இருந்தா வேணா போயிட்டு வாங்கக்கா.
ஓ அப்படியா தம்பி, ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுமா? ம் சரிப்பா, நீ சீக்கிரமா அரை, சரியா?
ஆ சரிங்கக்கா.
சரி வாக்கா, இங்கெல்லாம் அரைக்கிறப்போ எல்லாம் தூசியாக வருக்கா, முன்னாடி வேணா நிக்கலாம் வாங்க.
சரி தம்பி, ஒரு மணி நேரம் தானே, நாங்க அதான் அங்க பக்கத்துல தான் நிக்கிறோம் வெளியே. நீ அரப்பா, நாங்க வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறோம் சரியா? வேற வேலை ஒண்ணும் இல்லப்பா இங்க வாங்குறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம். நாங்க வெளியே நிக்கிறோம்ப்பா, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நீ கொஞ்சம் சீக்கிரமா அரைச்சது சொல்லுப்பா.
ஆ சரிங்கக்கா.
சரி வா மலரு, முன்னாடி நிக்கலாம் வா. ஆ சரிங்கக்கா.
சரி, முதல்ல நம்ம மிளகாத்தூள் வேணா அரைச்சிட்டு அப்புறம் கோதுமை வேணா போடலாம்.
அது ஏன் சொல்லமா, என்னமோ போன்ல என்னமோ குரூப்ல என்னமோ இங்க வர சொல்லி அனுப்பியிருந்தா, என்ன விஷயம்? அவ்வளவு அர்ஜென்டா சீக்கிரமா வாங்கன்னு சொல்லி வேற அனுப்பியிருந்தா என்னமோ பேசி. ஆமா, நானும் அந்த குரூப் மெசேஜ் பார்த்து தான் அவசரமா இங்க ஓடி வந்தேன். ஏன் சொல்ல மகா? அடே ஆமா, அப்புறம் குரூப்ல சீக்கிரமா வாங்கன்னு சொல்லாம அப்புறம் என்ன பண்றது? ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது, நமக்கு ஒண்ணுமே தெரியல. இப்ப சாயங்காலம் தான் என்ற மருமக சொன்னா. நான் அதை கேட்டதுமே சரி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா நினைச்சிட்டு தான் குரூப்ல சீக்கிரமா இங்க வாங்க அப்படின்னு சொல்லி பேசி அனுப்பியிருந்தேன். ஆமா, உன்ற மருமகளை ஒன்னும் சொல்லலையே உங்ககிட்ட? இல்லையே செல்லம்மா, ஒண்ணுமே சொல்லலையே. அவ காலையில போனவ ஆடி எக்ஸ் எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. இப்ப சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தா. அவ வந்து கொஞ்ச நேரத்துல என்ற மகனும் வந்துட்டான். அப்புறம் வீட்டுல தான் ரெண்டு பேரும் பேசிட்டு கிடந்தாங்க. சரி அந்த நேரம் பார்த்து நீ குரூப்ல மெசேஜ் அனுப்புனியா, நான் பார்த்து இங்க ஓடி வந்துட்டேன். புள்ளைய அப்படியே டியூஷன்ல விட்டுட்டு நான் இங்க வந்துட்டேன். யாராங்க உனக்கும் தெரியாத? உன்ற மருமக எதுவுமே உன்கிட்ட சொல்லாம இருக்க மாட்டாளே, எல்லாத்தையும் வளருவா, இந்த விஷயத்தை சொல்லவே இல்லையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல செல்லம்மா, அவ ஏதோ ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாம நீங்க இப்படியே இருங்க அப்படின்னு ஏதோ பொடி வச்சு பேசினா. அப்புறம் ஏதோ மாவு அரைக்கிற போவோம்னா சரி வந்து சொல்றேன் அப்படின்னு போயிட்டா. அவசரமா போனனால அவ எதுவும் சொல்லல, அப்புறமா சொல்றேன்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. ஓஹோ அப்படியா? அப்புறம் உன்ற மருமகள் மாவு அரைக்கிறதுக்கு தான் போயிருக்கிறாளா? ஆமா செல்லம்மா. ஓஹோ அப்படியா? என்ற மருமகள் மாவு அரைக்கிறதுக்கு தான் போயிருக்கிறா. போற நேரத்துல தான் ஏதோ சொல்லிட்டு போனா. நான் கேட்டதுல இருந்து எனக்கே பக்குனாய் போச்சு. சரி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, சரி எதுக்கு நாம ஒரு வார்த்தை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் வர சொன்னேன். ஆமா ரங்கா, என்னமோ தெரியலடி, அதான் நம்ம ஊர் அந்த மல்லிகா இருக்கிறோம்ல. மல்லிகாவா? எந்த மல்லிகாவை சொல்ற? அதாண்டி இந்த அத இந்த மல்லிகா தான் தெரியாதா உனக்கு? ரெண்டு மூணு மல்லிகா இருக்கிறாங்க, நீ யாரடி சொல்ற? அதாண்டி அந்த விறகு வெட்டுற காட்டுக்கு போறோம்ல, அந்த பக்கம் போற வழியில ஒரு வீடு இருக்குதுல்ல, பழைய காலத்து வீடு, அங்க ஒரு முக்காடு போட்டுட்டே இருப்பாளே மல்லிகா மல்லிகான்னு, அவ்வளவுதான். ஏ ரங்கா, அதாண்டி கீரையெல்லாம் அன்னைக்கு வித்துட்டு வந்தால கூடையில வச்சு, அவ்வளவுதான் சொல்றாள் இங்க செல்லம்மா. அவதான் எப்பவுமே முக்காடு போட்டுட்டே இருப்பா. ஓ ஆமா ஆமா, அந்த புள்ள மல்லிகா புள்ள. ஆ ஆமா, அவளுக்கு என்ன இப்போ? அதேண்டி கேக்குற, ரெண்டு நாளா ராத்திரி என்னமோ ஆவிங்க பேய்ங்க எல்லாம் வந்து அவ வீட்டு முன்னாடி என்னமோ கும்மாளம் போட்டுட்டு என்னமோ உழாவிட்டு கடந்ததாமாடி அவ வீட்டை சுத்தி சுத்தி. ஏ என்னடி செல்லம்மா சொல்ற? நல்லா விசாரிச்சுட்டு தான் சொல்றியா? நீ பாட்டுக்கு எதையாவது ஆரம்பிச்சு வச்சிடாத. அடி ஆமாடி ரங்கா, இப்பதான் என்ற மருமக இதெல்லாம் சொல்லிட்டு போறேன் என்கிட்ட. மத்தியானம் பிடிச்சி அவங்க வீட்டுல தான் எல்லாம் இருந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது இவங்க எல்லாரும். காலையில தான் உங்க அண்ணன் பையன் வீட்டுக்கு தானே ஏதோ விசேஷன்ட்டு வந்தாங்க. என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. அதுக்கப்புறம் ஏன்டி இவ்வளவு நேரமான்னு கேட்டதுக்கு தான் அப்புறம் இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு போறா. என்ன செல்லமா சொல்ற, நெசமாதான் சொல்றியா? ஆமா, ரெண்டு நாளா நடுஜாமத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குதாமா. இன்னைக்கு அவ கூட ஏதோ கோயில்ல போய் எல்லாம் விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு ஏதோ தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து வீடு வாசலெல்லாம் தொளிச்சிட்டு வீட்டை சுத்தி ஏதோ வேப்பந்தலையெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாளாமா. நான் வரும்போது கூட சொல்லிட்டு இருந்தாங்கடி, ஊருக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா நினைச்சுதா நானே வர சொன்னேன். என்ன செல்லமா சொல்ற ரங்கா, இதெல்லாம் கேட்டா உனக்கு என்னடி தோணுது? ஏ ராமாயி, இந்த செல்லமா சொல்றது பார்த்தா அது மறுபடியும் வந்துருச்சாட்டு இருக்குதுடி ஊருக்குள்ள.
அக்கா அந்த கடைக்காரர் ஒரு சேர் கூட போட்டு வைக்கலக்கா உட்கார்றக்கே. காலெல்லாம் வலிக்குதுக்கா. எவ்வளோ நேரக்கா இங்கே நின்றுட்டு இருக்கிறது? இவன் ஒரு மணி நேரம் சொன்னா பாருங்க இன்னும் எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒன்று ரெண்டு கூட அவன் அரைச்சு முடிக்கல. இவன் இதே வேகத்தில் அரைச்சா இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆக மாட்டேங்குது. எவ்வளோ நேரக்கா இங்கே நிற்கிறது? வாக்கா ஏதாவது ஜூஸோ டீயோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு வரலாம்.
ஆமா சீதாக்கா, எனக்குமே காலெல்லாம் வலிக்குதுக்கா. வாக்க ஏதாவது டீ ஆச்சி சாப்பிட்டுட்டு வரலாம். ஆமா, இது என்ன இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கிறா, சீக்கிரம் அரைச்சிருவான்னு சொன்னா இன்னுமே இன்னுமே அரைக்கல. இந்த பத்தாததுக்கு இந்த கரண்ட் வேற இடையில போயிருச்சு.
ஆமாக்கா, இன்னைக்கு கரண்ட் வேற எப்போ வருதுன்னு தெரியல. இந்த ஆள் வேற அதில் கொட்டி வேற வச்சிருக்கிறான். கரண்ட் வந்தால் தான் இன்னும் மறுபடியும் அரைக்க முடியுங்கிறான். நீ எவ்வளோ நேரம் ஆகுதோ தெரியலக்கா.
ஓ சீக்கிரம் வேற போகணும், இருட்டுக்கு முன்னாடி போயிடலான்னு பார்த்தா இங்கே இவ்வளவு நேரம் ஆயிடுச்சாட்டு இருக்குது. சீத்த நேரத்தில் இருட்டிட மாட்டிருக்குது. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி கொண்டு வந்தாச்சு, கையோட அரைச்சிட்டு எடுத்துட்டு போயிடலான்னு பார்த்தா இந்த கரண்ட் வேற போயிட்டு இன்னும் வராம கிடக்குது. ம் சரி என்னதான் பண்றது, அப்புறம் என்ன டீ குடிக்கலாங்கிறீங்களா? ஆமாக்கா, வேற ஏதாச்சும் வாங்கலாம்னா கூட பஸ்ல வேற வந்திருக்கிறோம். நீ எப்படி எல்லாத்தையும் தூக்கிட்டு போறது? சரி அதனால ஒன்றும் வேற பொருளும் எதுவும் வாங்குறதுக்கு இல்லை. இப்போ ஏதோ சின்ன பிள்ளை கார் எடுத்துட்டு வந்திருந்தா கூட ஏதாவது வாங்கி போட்டுட்டு போறப்ப மாவு அரைச்சி எடுத்துட்டு போய் வச்சுட்டு போயிடலாம். சரி அவ வேற நான் எடுத்துட்டு வரல, நம்ம வேற வெளில பஸ்ல வந்திருக்கிறோம். நீ வேற ஏதாவது வாங்கினா கூட எதுவும் தூக்கிட்டு போறதுக்கு வழி இல்லை. சரி வாங்க, அப்புறம் என்ன பண்றது, இங்கே நின்றுட்டு இருந்தா போய் ஒரு டீயாச்சும் குடிச்சிட்டு வந்துடலாம் வாங்க.
நான் கார் தாக்க எடுத்துகிட்டு வரலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே பெட்ரோல் வேறு கம்மியாக இருந்ததா, இந்த கிளவி வேறு காசு கொடுக்கவே இல்லை. அது கொடுத்துருந்தாலாச்சும் கொஞ்சம் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்திருப்பேன். அது என்கிட்ட இருக்கிற சில்லறையை வச்சு மாவு அரைச்சிட்டு வாடின்னு சொல்லிருச்சு. சரி அதனால தான் நானும் பஸ்லேயே வந்துட்டேன்.
பரவாயில்ல விடு சின்ன புள்ள, எல்லாத்துக்குமே கார் எடுத்துட்டே இருக்க முடியுமா? நம்ம என்ன இப்ப வெளியூருக்கா போறோம் கார் எடுத்துட்டு போறதுக்கு? கடக்க வீடு, அதனால ஒண்ணும் இல்ல. சரி வாங்க, எனக்குமே தலையெல்லாம் வலிக்குது. சரி வா மலரு, ஏதோ நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது டீயாச்சும் குடிச்சிட்டு வரலாம்.
அக்கா அக்கா கரண்ட் வந்துருச்சாட்டு இருக்குது.
ஆமாக்கா, கரண்ட் வந்துருச்சாட்டு இருக்குது. சரி வாங்க, எப்படி இருந்தாலும் அவன் ஒரு மணி நேரம் பண்ணுவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.